அருள்மிகு அறம் வளர்த்த நாயகி உடனமர் குறுங்காலீஸ்வரர் சுவாமி திருக்கோயில். தல வரலாறு கோயம்பேடு. சுவாமியின் திருப்பெயர் குறுங்காலீஸ்வரர் குசலவபுரீஸ்வரர். அம்பிகையின் திருநாமம் அறம் வளர்த்த நாயகி. தலவிருட்சம் பலா பலாமரம். குசல குசலவ புஷ்கரணி தீர்த்தம். ராமாயண காலத்தில் ராவண யுத்தத்திற்கு பிறகு தன் தேவியுடன் அயோத்தியில் ராஜ்ய பரிபாலனம் செய்து கொண்டிருந்த ராமபெருமான் தன்னுடைய ஆட்சியில் நாட்டு குடிமக்களின் கருத்தை அறிய மாறுவேடத்தில் தேச சஞ்சாரம் செய்த போது சலவை தொழிலாளி ஒருவரின் தவறான சொல் காரணமாக ஸ்ரீராமன் கர்ப்பம் தரித்திருக்கும் தனது மனைவி சீதாதேவியை தம்பி லக்குவன் மூலம் கானகத்திற்கு அனுப்பி வைத்தார். வனவாசத்தில் சில காலம் நிலைத்திருந்த சீதாதேவி தலத்தில் இருந்த வால்மீகியின் ஆசிரமம் தங்கி லவகுசர்களை மகன்களாக பெற்றார். மூன்று வயதான குசலவர்கள் வால்மீகி முனிவரின் பயிற்சியால் ராமாயணம் வில்வித்தை போன்றவற்றில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கின்றனர். அயோத்தியில் மாநகரில் ஸ்ரீம ஸ்ரீராமர் நாட்டு நலன் கருதி அஸ்வமேத யாகம் செய்து எத்திசையும் வெற்றி கொடி யாக குதிரை அனுப்பி வர வர ராமன் கருதி அனுப்பி வைக்க குதிரை பல திசைகள் அலைந்து திரிந்து இறுதியில் தலத்திற்கு வரும்போது ராமன் தங்கள் தந்தை என்று அறியாத தமது அம்புகளினால் குதிரைகளை கோ வேலி விட்டு கட்டினார். அபயம் இரும்பு, பேடு வேலி, கோயம்பேடு குதிரைகளை இரும்புகளால் வேலியிட்டு கட்டிய இடம். குதிரைகள் இருக்கும் இடம் அறிந்து அதை மீட்டு வரும்படி ராமர் தன் தம்பி லட்சுமணனை அனுப்பினார். அவரும் பல இடங்களில் குதிரையை தேடி இறுதியில் இடத்தில் குசலவரிடம் பொறுத்து தோற்று பிறகு ராமனும் நேரில் வந்து சிறிது பொறுத்து இறுதியில் ராமனின் குலம் பொருந்திய ரா ராமபாணம் எய்யும் தருணத்தில் அனுமன் வால்மீகியின் துணை கொண்டு குசலவர்கள் தம் மக்கள் என்று உணர்ந்தார். ரகுகுமார்கள் தந்தை என்று அறியாது போர் செய்து தவறாமல் தங்களை பற்றி கொண்ட பித்ருதோஷம் நீங்க ஆலோசித்தபோது இங்கு புனித சுயம்புலிங்கமாய் உறையும் சிவபெருமானை வழிபட்டனர். பெருமானும் சிவலிங்கத்தில் தோன்றி செய்த பூஜையினை ஏற்று அவர்களின் பித்ருதோஷம் நீக்கி அருளியதால் குசலவ புரீஸ்வரர் என வணங்கப்பட்டார். தர்ம சமூகத்தினை அதர்மத்தை அழித்து நாட்டி வளர்க்கும் அம்பிகை அறம் வளர்த்த நாயகி என்றும் திருப்பெருமாள். விசேஷ பலன்கள் என்னென்னா, ராமரின் குடும்பம் இவ்விடத்தில் ஒன்று சேர்ந்ததால் இத்தலம் குடும்ப ஒற்றுமைக்கு உண்டான தலமாக விளங்கியது. குசலவரின் பித்ருதோஷம் நீங்க பெற்றால் இத்தலம் பித்ருதோஷ நிவர்த்தி தலமாக விளங்கியது. இங்குள்ள இறைவன் வடக்கு முகமாய் அருள் பாலிப்பதால் லட்சுமி குபேர சம்பத்தும் எடுத்த காரியத்தில் வெற்றியும் முக்தி அருளும் தலமாக இருக்கிறது. இதிகாச வரலாற்று சிறப்பு திருக்கோயில் பல்லவ மன்னர் காலத்தில் தான் தான தர்மம் அதிகப்பட்டது கல்வெட்டுகள் உள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் குலோத்துங்க சோழன் ஆட்சிக்கு உட்பட்டு இருந்தபோது இக்கோயிலை புதுப்பித்து ராஜகோபுரம் கட்டப்பட்டது. கல்வாரத்துடன் நின்றிருந்தது மீண்டும் தற்போது ஏராளமான ராஜகோபுரத்திற்கு நிறைவு. இன்றும் சோழ காலத்தில் கட்டப்பட்ட கற்பாறைகள் உள்ளது. விஜயநகர மன்னர்கள் கோயிலுக்கு தான தர்மங்கள் செய்ததற்கான கல்வெட்டுகள். இத்தலம் ஸ்ரீ அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடிய தலமாகவும் விளங்குகிறது. திருப்புகழ் தலம் கோசை நகர் என்றும் போற்றப்படும். மற்றும் இங்குள்ள நந்தியம்பெருமான் மூக்கணாங்கயிறுடன் காட்சியில் மிகுந்த விசேடம் பெற்றது. மூலவருக்கு பின்பாக இங்கு தட்சிணாமூர்த்தி வீற்றிருப்பது சிறப்பு அம்சமாகும்.